நீங்க ஐரோப்பிய யூனியன் எல்லாம் பணக்காரன் கிடையாது. இப்போ நீங்க ஆஸ்திரியாவுக்கு போயிட்டா ஏழை நாடு தான், ருமேனியா போயிட்டா ஏழை நாடு தான். நீங்க வந்து ஜெர்மனையும் பிரான்ஸையும் மாதிரி நீங்க ருமேனியாவை ஒப்பிட்டு பார்க்க முடியாது, ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
கனடாவையும் சுவிட்சர்லாந்தையும் மட்டும் கணக்குல பார்க்கணும். ருமேனியா, ஆஸ்திரியாலாம்
ஆஸ்திரியா இது போன்ற நாடுகள் இருக்கின்றன. அவங்களெல்லாம் ஏழ்மையில் தான் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து அமெரிக்கா என்ன செய்யறாங்கன்னா ஐரோப்பிய யூனியனுடைய வளர்ச்சின்னு ஒரு இதை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒன்றுபட்ட ஐரோப்பிய யூனியன் வளர்ச்சி. அதனாலதான் இங்கிலாண்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ஐரோப்பிய யூனியனுக்குன்ட்டு ஒரு தனி பணம் வெளியிட்டாங்க. யூரோங்கிற பணத்தை யூரோங்கிற பணத்தை வெளியிட்டாங்க.
பிரிக்ஸ் தானே.
அது வந்து இங்கிலாந்துக்கு வந்து பொருளாதார ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்திச்சு. அதனாலதான் இங்கிலாந்து வந்து ஐரோப்பிய யூனியன் வெளியே வந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய மதிப்பு குறையுது அப்படிங்கிறதுக்காக. ஏன் இதெல்லாம் செஞ்சாங்க?
யூரோ வந்து டாலர் என்னைக்கு பாதிக்காது.
இல்ல, யூரோ வந்து டாலரை பாதிக்காம வச்சுக்கிட்டாங்க. யூரோவுக்கென்று ஒரு மதிப்பு கொடுத்தாங்க. இப்ப ஜெர்மன்ல போயும் யூரோவை பயன்படுத்தலாம், ஆஸ்திரேலியால போய் யூரோவை பயன்படுத்தலாம். அப்ப எல்லா நாட்டுக்கும் வருமானம் கிடைத்தது, அந்நிய செலவாணி கிடைத்தது, பணப்புழக்கம் ஏற்பட்டது. அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்றாங்க, இந்த ஐரோப்பிய யூனியனுடைய வளர்ச்சியா நான் அமெரிக்கா மட்டும் ஏன் நாங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்?